Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். வருகிற நாட்கள்ல சிலுவை தியானத்தை குறித்து பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில தொங்கியபடியே பேசிய ஏழு வார்த்தைகளை குறித்து தியானிப்போம். முதல் வார்த்தை நம்ம இன்றையிலிருந்து பார்க்கலாம். நான் வாசிக்கிற கவனிங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். தேவ பிள்ளைகளை, அவர் பேசின முதல் வார்த்தையே மன்னிப்பு. இந்த மன்னிப்பு இப்ப இருக்கிற காலகட்டத்துல நிறைய பேர் அதை செய்கிறார்களா என்று கேட்டால் கேள்விக்குறிதான். இப்போ முன் விரோதம், பகை, கசப்பு, பழிவாங்குதல் இதுதான் இப்போ நிறைய காணப்படுகிறது இல்லையா? ஒரு சின்ன விஷயம் நடந்தாலே, ஒரு சாதாரண சின்ன விஷயம் நடந்தா கூட அதை திருப்பி கேட்க முடிவதில்லை. அந்த அளவுக்கு கோபங்களும் சண்டைகளும் வாக்குவாதங்களும் தான் பெருகி கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தரானவர் அந்த சிலுவையிலே பல வேதனைகளோடு தொங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலும் கூட தன்னை சுற்றி நிற்கிற ஜனங்களை பார்த்து, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், ஏன் மன்னிக்க வேண்டும், இவர்கள் செய்கிறது என்னதென்று அவங்களுக்கே தெரியாம தான் செய்யறாங்க, அதனால அவங்களுக்கு மன்னிங்க. நாம் அப்படி மன்னிக்கிறோமா? ஆஹ் முக்கியமான ஒரு காரியத்தை நம்ம பார்க்கணும். அன்பு இருந்தால் கட்டாயமாக ஒருவரை மன்னிக்க முடியும். ஏனெனில் வசனத்துல நிறைய அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது. நான் ஒவ்வொன்றாய் உங்களுக்கு நான் அதை வாசித்து காட்ட விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்துல முப்பத்தி அஞ்சாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அன்பு கூறுகிறவன் தான் தேவனுக்கு சீஷன். யாரெல்லாம் அன்பு கூறுகிறார்களோ அவர்கள் சீஷர்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல, அன்பு கூறுகிறவன் தேவனால் பிறந்தவன். வேதம் கேட்கிறது இல்லையா, உன் கண் கண்ட சகோதரனிடத்துல அன்பு கூறாத நீ காணாத தேவனிடத்துல எப்படி அன்பு கூற முடியும் இல்லையா? எனவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த மாதிரி கசப்புகளை மனதில் வைத்துக் கொள்ள கூடாது. இயேசு கிறிஸ்துவான நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிற பாடங்கள் என்ன? ஒருவர் உன்னிடத்துல ஏழு மட்டும் மாத்திரமல்ல, எழுபது தடம் வந்து கேட்டாலும் நீ என்ன செய்ய வேண்டுமா? மன்னிக்க வேண்டுமாம். இப்போ ஒரு ஒரு கேள்விகள் உண்டு. நம்ம அம்மா த தவறு செய்தால் மன்னிக்கிறோம், அப்பா தவறு செய்தால் மன்னிக்கிறோம், சகோதர சகோதரிகள் தவறு செய்தால் மன்னிக்கிறோம். ஆனால் இதே வெளியிலிருந்து வருகிற ஒரு நபர் ஏதாகிலும் தெரியாமல் தவறு செய்தால் நம்ம என்ன பண்றோம் இல்லையா? இப்படி வைத்துக் கொள்ளலாம். ஒரு சில இடங்கள்ல வெளியில இருந்து வர்றவங்க தவறு செய்தால், தெரி சாரி பிரதர் தெரியாம செஞ்சிட்டேனா, சரி பரவாயில்ல, it's okay, no problem, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவோம். இதே நம்ம யாருக்காவது பிடிக்கல, அவங்க ஏதாவது சின்ன தெரியாம தெரியாம தான் நடந்திருக்கும், அவங்க வந்து நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்டா நம்ம மன்னிக்கவே மாட்டோம். அது எப்படி அவங்க செய்யலாம், அது எப்படி அவங்க பேசலாம், அவங்க வேணும்ட்டு தான் செஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கள மன்னிக்கவே மாட்டோம். அதுக்கு தான் கர்த்தர் சொன்னாரு, நீ மன்னிக்கிறது மாத்திரமல்ல மறக்கவும் செய்.
நிறைய பேர் என்ன பண்றதுல, மன்னிக்கிறேன்னு சொல்லி அந்த நேரத்துல அவங்க கிட்ட பேசிப்பாங்க, ஆனா மனதின் ஓரத்துல வைத்துக் கொள்வாங்க. ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, நீ அன்னைக்கு அப்படி பேசினியே, டேட்டு முதல் கொண்டு வைத்திருப்பாங்க, ஒரு சில டைரியில எழுதி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் தவறு. இது என்ன செய்ய வேண்டுமா, மன்னித்து நீ மறந்தால் மட்டுமே திரும்பவும் அதை பத்தி உனக்கு முன் விரோதமோ கசப்போ பகையோ வராது. மன்னித்து மறக்க வேண்டும். இதுதான் கர்த்தருடைய நமக்கு சொல்லி கொடுக்கிற பாடம். அடுத்தது பாருங்க, அன்பு எதற்காக, ஏன் அன்பை பத்தியே பேசுறீங்கன்னா, அன்பு தான் திரளான பாவங்களை மூடும், கிண்டி கிளறாது. அந்த ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம் இல்லையா, என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அன்பு சினமடையாது, அயோக்கியத்தை நினைக்காது, அநியாயத்துல சந்தோஷப்படாது, என்னென்னமோ அன்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா. அன்பு திரளான பாவங்களை மூடும். அன்பு இருந்தா பரவாயில்ல, அவன் தானா செஞ்சா விடு, அவ தானா செஞ்சா விடு அப்படின்னா அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா அது எப்படி செய்யலாம், நமக்கு பிடிக்காதவங்க எப்படி செய்யலாம்னு கேட்போம் இல்லையா. மன்னிக்கணும். அன்பு இருந்தா தானா மன்னிப்போம். இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொன்னாரு இந்த பூமியில வருவதற்கு? ஆஹ் தம்மை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். சிலுவையில தன்னை தந்து நம்மேல அவர் வைத்த அன்பினாலதான் சிலுவை பரியந்தம் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு போனார். அங்க போயும் நமக்காக தான் பரிதவிக்கிறார். அவரை குத்துறாங்க, அவரை அந்த இடத்துல ஆணிகள் அடிக்கிறாங்க, அவரை வேதனைப்படுத்துறாங்க, வார்த்தைகளால கொல்றாங்க. ஆனாலும் அவர் என்ன சொல்றாரு, தெரியாம செய்யறாங்கப்பா, அவங்கள மன்னிங்க. இந்த மனப்பக்குவம் நம்முடைய ம ஆஹ் நமக்கு முன்மாதிரி வைக்கும்படியாக தான் கர்த்தர் அந்த வார்த்தை அந்த இடத்துல சொல்லுகிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா, உங்களை நேசிக்கிறவர்களே நீங்க நேசித்தா உங்களுக்கு பிரயோஜனம் என்ன? பாவிகளும் அப்படி செய்கிறார்களே, நமக்கும் நான் கிறிஸ்துவின் பிள்ளைகளா இருக்கிற நமக்கும் உலக மக்களுக்கும் என்ன ஆஹ் வித்தியாசம் இருக்கிறது? அவர்கள் தான் மன்னிக்க மாட்டார்கள், முன் விரோதங்களை வைப்பார்கள், கோப தாபங்களை வைப்பார்கள், ஆஹ் கசப்புகளை வைப்பார்கள். பழி வாங்குதல் இதனாலதான் உருவாகுது, அநேக கொலைகள் இதனாலதான் உருவாகுது. எனவே தேவ பிள்ளைகளே, நம்ம என்ன செய்ய வேண்டுமா? மன்னிக்க வேண்டும். அன்பு யாரிடத்துலலாம், அதுக்குதான் கர்த்தருடைய வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இது ராஜரீக பிரமாணம். நீ உன்னை நேசிக்கிற மாதிரி நீ பிறனை நேசித்தேன்னா கட்டாயம் மன்னிப்ப. நீ தவறு செஞ்சுட்ட, நீ யாருக்கிட்டயாவது போய் மன்னிப்பு கேட்கறன்னு வச்சுக்கோ, அவங்க உன்னை மன்னிக்கலைன்னா உன் மனசு எவ்வளவு பாடுபடும், எவ்வளவு கஷ்டப்படும். ச்சே, நான் வெக்கத்தை விட்டு நான் போய் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டேன், என்னை மன்னிக்கவே மாட்டேன்ட்டாங்க. அப்போ உனக்கு அவ்வளோ ஃபீலிங்ஸ் இருக்கும்போது உன்னிடத்துல வந்து மன்னிப்பு கேட்கும்போது நீ மன்னிக்கலைன்னா அவங்களோட இருதயமும் அப்படிதான் புண்படும். எனவே நீங்க மன்னிக்கணும். அது மாத்திரமல்ல, மறக்கவும் செய்யும். அப்பதான் முன் விரோதம் உருவாகாது. ஆஹ் அது மாத்திரமல்ல, இங்க பாருங்க, ஆஹ் நீ மன்னித்தால் மாத்திரம்தான் உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். பரமண்டல ஜெபத்துல இயேசு கிறிஸ்துவான என்ன சொல்ற, என்ன எப்படி கற்றுக் கொடுக்கிறாரு? எங்கள் கடனாளிகளுக்கு, எங்களுக்கு விரோதமா குற்றம் செய்யறவங்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை மன்னித்தரலாம். அது கூட அப்படித்தானே சொல்லப்பட்டிருக்கு, மற்றவங்களுக்கு நாங்க மன்னிக்கிறேன், அதனால என்னுடைய குற்றங்களை மன்னியும், அப்படித்தானே அதனுடைய அர்த்தம். எனவே தேவ பிள்ளைகள், நம்ம என்ன செய்ய வேண்டுமா, அந்த அன்பு தான் மன்னிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான கனெக்டட்.
அன்பு இருந்தா கட்டாயம் நம்ம மன்னிப்போம். இயேசு கிறிஸ்துவான நம்மளை அன்பு கூர்ந்தா நம்மை மன்னித்தார். அது மாத்திரமில்ல, நம்ம யாரெல்லாம் அன்பு கூர்ந்து அவங்கள மன்னிக்கிறோமோ அதுதான் தேவனுடைய சித்தமா இருக்கிறது. ஏனெனில் பாவிகளை ரட்சிக்கவே கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். எல்லாருமே நல்லவங்களா இருந்தா நம்ம ஏன் அவங்கள மன்னிக்கணும்? எல்லாருமே வந்து நல்லவங்களாவே வாழ முடியுமா? நல்லவன் ஒருவனும் இல்லையே என்று இயேசு கிறிஸ்து சொன்னாரே. ஆகினால எல்லாரும் தவறுகிறோம். தவறுதலா எதேச்சியா நடக்கிற நிறைய காரியங்கள் உண்டு. மன்னியுங்கள். இது சிலுவையில வேதனையோடு கர்த்தர் சொன்ன முதல் வார்த்தை. உங்களை பார்த்து சொல்லுகிறார், தயவாய் மற்றவர்களை மன்னியுங்கள், உன்னுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். மன்னியுங்கள், கர்த்தரிடத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நீ மன்னித்தாதான் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியான ஒரு மனுஷன், ஒரு மனுஷி. எனவே இந்த காரியத்திலே கர்த்தர் உங்களிடத்துல சிலுவையில தொங்கி சொன்ன முதல் வார்த்தையை நிறைவேற்றுங்கள். ஆகினால எல்லாரும் எல்லாருக்கும் சொல்லப்படுகிற இந்த வார்த்தை, உலக மக்களுக்கு சிலுவையிலிருந்து கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை, இதை நாம் நிறைவேற்றுவோம். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. இந்த சிலுவையின் முதல் வார்த்தையை தியானிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு உங்க கரம் இருக்கட்டும். இதை கேட்டு வாழ்க்கையில பிரயோஜனப்படுத்த கர்த்தர் சொன்னதை நிறைவேற்ற உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.